ரகுவரனிடம் பரிசு வாங்கிய ஒரே நடிகர் யார் தெரியுமா? நடிப்பரக்கன் ரகுவரன் வெறும் 49 வயசுல உயிரிழந்தாரு. டயலாகே இல்லாம வெறும் பார்வையாலேயே மிரட்டிடுவாரு. இதனாலேயே இவரோட எல்லா ஹீரோக்களும் தயங்கி தயங்கி தான் நடிப்பாங்க. ஏன்னா ரகுவரன் முன்னாடி யாரா இருந்தாலும் செகண்டரியா தான் தெரிவாங்க. அதனாலேயே கமல்ஹாசன் அவரோட ஒரு படத்துல கூட நடிக்கலன்னு இப்பயும் டாக் இருக்கு. இந்த நிலையில ஒரு நிகழ்ச்சியில பேசின தனுஷ் ரகுவரனை பத்தி ஷேர் பண்ண விஷயம் ஆச்சரியத்தையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அவர் பேசும்போது, யாரடி நீ மோகினி படம் தான் அவர் கடைசியாக நடித்த படம். முதல் நாள் ஷூட்லேயே என்னை வந்து 5 நிமிஷம் கட்டி பிடிச்சபடி இருந்துட்டு உடனே you are my சன்னுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போதானே பார்க்குறாரு, சும்மா சொல்லியிருப்பாருன்னு நினச்சேன். படம் முடிகிற வரைக்கும் அப்படியே சொல்லிட்டு இருந்தாரு. அவர் இறந்துட்டதா செய்தி கேட்டு நான் அவர் வீட்டுக்கு போனப்ப அங்கே எனக்கு ஒரு சாய்பாபா கையில் கொடுத்து இது அவர் உன்கிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்தாருன்னு சொன்னாங்க. அப்படின்னு அவர் பேச்சுக்கு என்ன மகன்னு கூப்பிடல, உண்மையாவே அவர் என்ன மகனாக தான் நினச்சிருக்காருன்னு.